ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம கோடை காலத்தில் சாப்பிட்ற மாதிரி ஒரு சுவையான பாயசம் தான் செய்ய போகிறோங்க. இது உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி தரும். பிள்ளைங்க கோடையை சமாளிக்கணும் அப்படிங்கிற சமயத்தில் இது போல் ரெசிபியை நீங்கள் ரெண்டு நாளைக்கு ஒரு முறையோ மூணு நாளைக்கு ஒரு முறையோ செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களோட உடம்பு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். இந்த மெத்தடில் செய்யும்பொழுது குழந்தைங்க மட்டும் இல்லாமல் பெரியவங்களும் நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. சில்லுன்னு சாப்பிடணும்னு நினச்சா ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சு நல்லா சில்லுன்னு மாறின பிறகு கொடுத்தீங்கனாலும் சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. கோடையை சமாளிக்கிறதுக்கு கண்ட கண்ட ட்ரிங்க்ஸ் எல்லாம் வாங்கி கலர் கலராக குடிக்காமல் இது போல் ரெசிபி வீட்லேயே செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ரெசிபி செய்யறதுக்கு நூறு கிராம் அளவுள்ள Nylon Javvarisi எடுத்துட்டு மூணு முறை வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி சேர்த்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஜவ்வரிசியை வடிகட்டி எடுத்து தான் செய்ய போகிறோம். Nylon ஜவ்வரிசியில் செய்யும் பொழுது இது ரொம்பவே நல்லா முத்து முத்தாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ ஸ்டவ்வில் அடிகனமான ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் அரை லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு வடிகட்டி வச்சுருக்க அந்த ஜவ்வரிசி எடுத்து இதில் சேர்த்துட்டு கரண்டி வச்சு கலந்து கலந்து விடுங்க. அப்படியே விட்டால் அடியில் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கரண்டி வச்சு கலந்திங்கன்னா அடியில் போயிட்டு பிசுக்கு பதத்தோடு ஒட்டாது. இது போல் ஜவ்வரிசி கண்ணாடி பக்குவம் வரும்பொழுது வடிகட்டி எடுத்து இதில் சேர்த்துடுங்க. இதில் திரும்பவும் நம்ம நல்ல தண்ணி சேர்க்க போகிறோம். இதே போல் ஒரு ரெண்டு முறை மட்டும் செஞ்சுக்கோங்க. அப்படி செய்யறதுனால ஜவ்வரிசி நல்லா உதிர் உதிராக இருக்கும். இந்த சாதாரண ரூம் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணிக்கு பதிலாக நீங்கள் ஐஸ் வாட்டர் கூட சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரணும்னா இந்த ப்ரொசீஜரை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் செய்யுங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் திக்காக குழகுழப்பாக இருந்தால் பரவாயில்லன்னு நினச்சிங்கன்னா அப்படியே நீங்கள் டைரெக்டாக செஞ்சுக்கலாம். இதில் நல்லா காய்ச்சின திக்கான பால் ஏடு படிஞ்சிருக்கு. ஏற்கனவே காய்ச்சி நான் ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சுருந்தேன், அந்த பால் தான் சேர்க்குறேன். முக்கால் லிட்டர் அளவுள்ள பால் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பாயசம் நல்லா திக்காக ஸ்பூனில் அள்ளி சாப்பிட்ற மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா பாலோட அளவு கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கோங்க. நல்லா பாலை சுருங்க காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இல்லை எனக்கு டம்ளரில் குடிக்கிற மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பால் நீங்கள் குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு இதே போல் இதில் சேர்த்து நல்லாவே கலந்து விட்டுக்கலாம். நுர பொங்கி மேலே ஏடெல்லாம் படிஞ்சு இது போல் க்ரீமியாக நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த ஜவ்வரிசி எப்படி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா முத்து முத்தாக நிற்கிது. இந்த பதத்தில் நமக்கு தேவையான அளவு இனிப்புக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இதில் ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் அளவுள்ள சர்க்கரை சேர்க்கிறேன். மூணு ஏலக்காவை இடிச்செடுத்து சேர்த்துக்கலாம். ஏலக்காய்க்கு பதிலாக குங்குமப்பூ கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பவுடர் இருந்தாலுமே சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் கலந்து விட்டுடுங்க. அப்போ தான் சர்க்கரையோட அந்த பச்சை மணமும் மாறும், டேஸ்ட்டு நமக்கு நல்லா தூக்கலாக இருக்கும்.
சர்க்கரை சேர்த்து அஞ்சு நிமிஷம் மிதமான தீயில வெந்த பிறகு இது போல் க்ரீமியாக நமக்கு கிடைக்கும். இந்த சமயத்தில் சாரப்பருப்பு இதில் நான் அப்படியே சேர்க்குறேன். நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சை எதுவுமே சேர்க்கல. நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நெய் எதுவுமே யூஸ் பண்ணாமல் சாரப்பருப்பு மட்டுமே சேர்த்து இந்த ரெசிபி செஞ்சுருக்கேன். குழகுழப்பே இல்லாமல் நல்ல சுவையான ஒரு ஜவ்வரிசி பாயசம் சிம்பிளான மெத்தடில் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பாயசத்தை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.